ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சீனு மாயா சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ வந்திருக்கு. அதை பற்றி தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஒரு ப்ரொமோ எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, ரகுராம் வந்து நம்ம தனாவுக்காக பேட்மிண்டன் விளையாடுறதுக்காக ஒரு பெட்டு வாங்கி கொடுத்துருப்பாங்க. அந்த பெட்டை வந்து ரொம்ப சந்தோஷமாக நம்ம தனாவை அவங்க ரூமில் கொண்டு வச்சிடுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா பத்மா வந்து திட்டம் போட்டுறாங்க. என்னென்னா, எப்படியாச்சும் என் அண்ணனை வச்சு அந்த கதிரை வீட்டை விட்டு நம்ம விரட்டி அடிக்கணும், அதுக்கு நம்ம பேசாம இந்த வெட்டை வந்து உடைச்சிட்டு இந்த கதிர் மேலே பழிய போட்டுடலாம் அப்படின்னுட்டு உடனே பத்மா என்ன பண்ணுறாங்கன்னா, தனா வந்து ரூம்ல இல்லாத டைமாக பார்த்து அந்த பெட்டை வந்து நைட்டோட நைட்டாக போட்டு உடைச்சிடுறாங்க. அதுக்கப்புறமா மறுநாள் காலையில் பார்த்தோம்னா இந்த பக்கம் நம்ம ரகுராம் வந்து தனா நம்ம காலேஜுக்கு போகணும், எல்லாம் திங்ஸ் எல்லாம் எடுத்துட்டு வாமா அப்படின்னதும் தனாவும் வந்து அங்கேருந்து ரெடியாக போகிறாங்க. அப்படின்னு பார்த்து ரகுராம் வந்து இந்த பொண்ணு இவ்வளோ நேரமாக என்ன பண்ணிட்டு இருக்கா, என்ன வந்து காணுமே அப்படின்னு போதும் உடனே பத்மா அந்த பெட்டை எடுத்துட்டு வராங்க. உடனே அந்த பெட்டை எடுத்துட்டு, அண்ணன் இங்கே பாருங்க எப்படி உடைஞ்சு போயிருக்குன்னு பாத்தியான்னு, நம்ம தனா விளையாடக்கூடாதுன்னு யாரோ வேணும்னு பெட்டை போட்டு உடைச்சி வச்சிருக்காங்க அப்படின்னதும் எல்லாரும் செம அதிர்ச்சி ஆறாங்க. என்னது பெட்டு வந்து உடைஞ்சிருக்கா அப்படின்னு. இங்க பார்த்தோம்னா அப்பா எப்படிப்பா இது உடைஞ்சிக்கு, யார் பண்ணிருப்பா அப்படின்னு போதும் உடனே நம்ம பத்மா வந்து கதிரை தான் பாக்குறாங்க. அண்ணன் வேற யாருன்னு எப்படி பண்ணிருப்பா, நம்ம தனா விளையாடக்கூடாதுன்னு ஏதோ இந்த அருக்கானே இவன் தான் வேணும்னு பெட்டை உடைச்சிருக்கான் அப்படின்னதோ, ஐயோ அத்தை என்னத்தை இப்படி சொல்றீங்க அப்படின்னு கதிர் கேட்குறாங்க. இந்த பக்கம் மணி வந்து ஏண்டி உனக்கு என்ன பைத்தியம் கீட்டியும் பிடிச்சிருக்கா, அவனே கை உடைஞ்சு போய் நின்றுட்டு இருக்கான், நீ என்னடா அவன் போட்டு உடைச்சுன்னு சொல்லிட்டு இருக்க, அவன் எதுக்கு உடைக்கணும், இங்க பாருங்க நீங்க கொஞ்சம் பேசாம இருக்கீங்களா, அவனுக்கு தனா விளையாடுறது பிடிக்க இல்லை, அது மட்டும் கிடையாது இப்படி கையெல்லாம் உடைச்சி எல்லார்கிட்டையும் சிம்பத்தி கிரியேட் பண்ணலான்னு பாக்குறான், அவன் கை உடைஞ்ச மாதிரி நடிச்சிட்டு இருக்காங்க, அவன் தான் உடைச்சிருக்கான் அப்படின்னு போதும், ஐயோ அத்தை என்னத்தை இப்படிலாம் பேசிட்டு இருக்கீங்க, நான் எதுக்கு உடைக்க போறேன், நான் எதுவும் பண்ணலத்த, என்னை நம்புங்க அப்படின்னு போதும் அண்ணன் பாட்டி அண்ணன் எல்லாம் இவனோட நாடகம் அண்ணன், நான் தான் சொன்னல இவன் எல்லாமே பிளான் பண்ணி பண்ணிட்டு இருக்கான்னு, எங்க விளையாட போனா இவன் கதித்தானா கூட சேர்ந்து வாழ முடியாதுல்ல, அதனாலதான் புறாமையில இப்படி பண்ணிருக்கான் அப்படின்னு போதும், ஐயோ மாமா சத்தியமா நான் அப்படி பண்ணல மாமா, தானா வந்து அவளோட லட்சியத்தை அடையணுங்கிறதா என்னோட ஆசை அப்படின்னதோ, டேய் நீ தாண்டா பண்ணிருப்ப அப்படின்னு சொல்லி கதிரை போட்டு அந்த அடி அடிச்சிட்டு இருக்காங்க நம்ம ரகுராம். இதோட பார்த்தோம்னா இந்த ஒரு ப்ரொமோ வந்து முடிச்சிருது. ஸோ இப்போவாச்சும் தனா வந்து உண்மையை சொல்லணும். ஏன்டா இப்படி கல்லு மாதிரி நின்றுட்டு இருக்காங்களோ தெரியல. ரகுராமுக்கு உண்மை தெரிஞ்சா என்ன, தெரிஞ்சுட்டு போகட்டும், அப்படின்னு அவங்க உயிரை விட போறதில்லைங்கிற மாதிரி தான் ஆத்திரம் வருது. ஸோ இந்த சந்தர்ப்பத்திலேயாச்சும் தனா அவங்க உண்மையை சொல்லணும். ஏன்னா ஏற்கனவே நம்ம கதிர் தனாவுக்காக தான் அடி வாங்கி நொந்து போயிருக்காங்க. இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல கொஞ்சம் கூட மனசுல ஈரமே இல்லாம ரகுராம் வந்து கதிரை அவ்வளோ அடி அடிச்சும் கதிர் அமைதியாக தான் இருந்துட்டு இருக்காங்க. ஸோ யாரெல்லாம் இந்த சுச்சுவேஷன்லயாச்சும் நம்ம தனா கதிர் பற்றிய உண்மையை ரகுராம் கிட்ட சொல்லணும்னு நினைக்கிறீங்கன்னு மறக்காம உங்க கருத்தை சொல்லுங்க.